A man buys ten articles for rupees eight and sells them at rate of one point two five per article. His gain percentages. ஒரு மனிதன் பத்து புதினங்கள் எட்டு ரூபாய்க்கு வாங்கி அவற்றை நூற்றி அறுபது இருபத்தஞ்சி வீதம் பத்து புதினங்களை விற்றார். அவருடைய லாபம் என்ன? சரிங்களா? அதாவது பத்து புதினங்கள் எத்தனை ரூபாய்க்கு வாங்கினார்னா மொத்தமாக சேர்த்து எட்டு ரூபாய்க்கு வாங்கிறார். அடுத்ததாக அவர் எவ்வளோக்கு விற்கிறாருன்னா ஒரு புதினத்தை ஒரு ரூபாய் இருபத்தஞ்சி காசுக்கு வந்து விற்கிறார். சரிங்களா? ஒரு புதினத்தை. அப்போ பத்து புதினத்தினுடைய விலை எவ்வளவு? பன்னெண்டாயிரம் ரூபாய்ங்களா? ஸோ பன்னெண்டாயிரம் ரூபா. Twelve point twelve point five தான் வந்துட்டு அவர் விற்கக்கூடிய விலை பத்தையும். ஸோ வாங்கின விலை எட்டு ரூபா. எவ்வளோ லாபம்? நாலு ரூபா ஐம்பது காசு வந்து லாபம். ஸோ அவர் வாங்கின விலை எட்டு ரூபா. சரியா? So into hundred. So என்ன வரும்? ஃபோர் ஃபிஃப்டி பை எயிட்டா? எயிட் ஃபைவ் ஆர் ஃபார்ட்டி. திரும்ப ரிமைனிங் ஃபிஃப்டி இருக்கும். Eight six are forty eight, remaining two. சரிங்களா? ஸோ அப்போ என்ன வரும்? Fifty six two by eight வரும். ஸோ டூ பை எயிட் என்ன பண்ணிடலாம்? ஒன் பை ஃபோர்னு மாற்றிக்கலாம். One four. So fifty six one by four percentage. So இதான் வந்துட்டு ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னென்னா, ஒரு அலமாரி ஐந்து பர்சன்டேஜ் தள்ளுபடியில் ஐயாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஐந்துக்கு விற்கப்படுகிறது எனில் அதன் குறித்த விலை என்ன? சரியா? ஸோ எவ்வளோக்கு விற்கிறாங்க அப்படின்னா ஐயாயிரத்தி இரநூத்தி இருபத்தி அஞ்சுக்கு விற்கிறாங்க. எதுக்கு பிறகு? டிஸ்கவுண்ட் கொடுத்ததுக்கு பிறகு அஞ்சு பர்சன்டேஜ் என்ன பண்ணியாச்சு? டிஸ்கவுண்ட் கொடுத்தாச்சு மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து. சரியா? மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து என்ன கொடுத்தாச்சு? அஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்தாச்சு. அதுக்கு பிறகு தான் ஐயாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. அப்போது இந்த மார்க்கெட் ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறதான் வந்து கொஷினை கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம இங்கேருந்து அஞ்சு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணிடலாமான்னு கேட்டால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ ஏன்னா அஞ்சு பர்சன்டேஜ் தானே குறைச்சிருக்காங்க. அப்போ அஞ்சு பர்சன்டேஜ் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் வந்துருமான்னா இல்லை. ஸோ இந்த மார்க்கெட் ப்ரைஸ் தான் இந்த இடத்துல ஹண்ட்ரட் பர்சன்டேஜாக வச்சு அதுலேருந்து அஞ்சு பர்சன்டேஜ் குறைச்சிருக்காங்க. இது வந்து என்னவாக இருக்கும்? தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜாக இருக்கும். ஸோ அப்போ தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜுங்கிறது சரிங்க. ஸோ தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜுங்கிறது ஐயாயிரத்தி இரநூத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நூறு சதவீதம் எவ்வளோன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். சரியா? ஸோ அஞ்சாவது டேபிளால் அடிக்கலாம். பத்தொன்பது சதவீதம் என்ன வரும்னா five ones are zero, five fours are twenty, five five are. So பத்தொன்பதாவது டேபிளால் அடிச்சோம்னா nineteen five are ninety five வந்து வரும். திரும்ப நைன் வந்துட்டு ரிமைண்டர் இருக்கும். Nineteen five are ninety five. So ஒரு சதவீதம் எவ்வளோ வருது? ஐம்பத்தஞ்சு வருது. அப்போ நூறு சதவீதம் என்னவாக இருக்கும்? ஐம்பத்தஞ்சு கூட ரெண்டு ஜீரோ சேர்த்துக்கலாமா? So fifty five double zero அப்படிங்கிறது தான் வந்துட்டு ஆன்சர். சரிங்களா? ஐயாயிரத்தி ஐநூறு தான் வந்துட்டு அதோடைய உண்மையான விலை. அதுலேருந்து அஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுத்ததுக்கு பிறகு தான் ஐயாயிரத்தி இரநூத்தி இருபத்தி அஞ்சுங்கிறது ஆன்சராக வந்து கிடைக்கிது நமக்கு. ஓகேவா? Sanjay bought a bicycle for rupees five thousand. He sold it for rupees six hundred less after two years. Find the loss percentage. அதாவது ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்குறான், எவ்வளோ குறைச்சி விற்கிறான்னா அறுபது அறு அறநூறுரூவா வந்துட்டு குறைவாக விற்கிறான். சரிங்களா? அப்போ ஐயாயிரத்தில் ஆறுநூறுங்கிறது எவ்வளோ பர்சன்டேஜ்? ஐயாயிரத்தில் ஆறுநூறுங்கிறது எவ்வளவு பர்சன்டேஜ் தான் கேட்டிருக்காங்க. So zero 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 cancel ஆயிரும். So two threes are six, two twenty five are, so twenty five fours are hundred. So three fours are twelve percentage. Answer is twelve percentage. சரி, ஸோ நெக்ஸ்ட் கொஷின் வந்து பார்க்கலாம். A trader buys an article for rupees thousand two hundred and marks it thirty percentage above the cost price. He then sells it after allowing a discount of twenty percentage. Find the profit percent. So முதல்ல என்ன பண்ணுறாருன்னா, அதோடைய ஆர்டிக்கிளுடைய விலை ஆயிரத்தி இரநூறுவா. இதை வந்து என்ன பண்ணுறாரு, முப்பது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணி வச்சுறாரு. ஸோ நார்மலாக கடையிலலாம் டிஸ்கவுண்ட்லாம் கொடுக்குறாங்கன்னா இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. காஸ்ட் ப்ரைஸ் ஒன்றா இருக்கும், அதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட விலை இன்க்ரீஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கு பிறகு தான் டிஸ்கவுண்ட் தருவாங்க, அதுலேருந்து டிஸ்கவுண்ட் தருவாங்க. ஸோ ஆயிரத்தி இரநூறுல பத்து பர்சன்டேஜ் எவ்வளவு? நூற்றி இருபது. அப்போ முப்பது பர்சன்டேஜ் முந்நூற்றி அறுபது. ஸோ முந்நூற்றி அறுபதுங்கிறது முப்பது பர்சன்டேஜ். அப்போ ஆயிரத்தி இரநூறு ப்ளஸ் முந்நூற்றி அறுபதுங்கிறது சேர்த்தோன்னா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது. ஸோ இதுக்கு இவ்வளோ விலை இன்க்ரீஸ் பண்ணி வச்சுட்டாங்க. இதுதான் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபதுங்கிறது தான் என்னென்னா மார்க்கெட் ப்ரைஸ். இப்போ இது என்ன பண்ணுவாங்கன்னா இதில் ஒரு டிஸ்கவுண்ட் கொடுத்துருவாங்க. நம்ம டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டாங்க, இருபது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டா முப்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணிடுவோம், வாங்கிட்டு வந்துடுவோம். ஸோ இப்போ இந்த ஆயிரத்தி ஐநூற்றி அறுபதில் எவ்வளோ டிஸ்கவுண்ட் தராங்கன்னா இருபது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வந்து தராங்க. அப்போ ஆயிரத்தி ஐநூற்றி அறுபதில் பத்து பர்சன்டேஜ் எவ்வளோன்னா நூற்றி ஐம்பத்தி ஆறு. இருபது பர்சன்டேஜ் என்னவாக இருக்கும்? நூற்றி ஐம்பத்தி ஆறு ப்ளஸ் நூற்றி ஐம்பத்தி ஆறு, ரெண்டு நூற்றி ஐம்பத்தி ஆறு தானே இருபது பர்சன்டேஜ். ஸோ நூற்றி ஐம்பது ப்ளஸ் நூற்றி ஐம்பது முந்நூறு, ஆறு ப்ளஸ் ஆறு பன்னெண்டு. ஸோ அப்போ முந்நூற்றி பன்னெண்டு ரூபா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா டிஸ்கவுண்ட் வந்து தராங்க. ஸோ ஆயிரத்தி ஐநூற்றி அறுபதில் முந்நூறு போச்சு அப்படின்னா என்ன எவ்வளோ வரும்? ஆயிரத்தி இரநூத்தி அறுபது வந்து வரும். ஆயிரத்தி இரநூத்தி அறுபதில் பத்து போச்சுன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதில் ரெண்டு போச்சுன்னா ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க விற்ற விலை. சரிங்களா? ஸோ எவ்வளோக்கு விற்றுருக்காங்க? ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. ஓகேவா? ஸோ ஆயிரத்தி இரநூறு இரநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு விற்றுருக்காங்கன்னா எவ்வளோ லாபம்? நாற்பத்தி எட்டு ரூபா லாபம். ஸோ நாற்பத்தி எட்டு ரூபா லாபம்னா ஆயிரத்தி இரநூறுல ஆயிரத்தி இரநூறுல நாற்பத்தெட்டுங்கிறது எவ்வளோ percentage? So zero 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 twelve four சா ஃபோர் பர்சன்டேஜ். ஸோ நாலு சதவீதம். சரியா? ஸோ இது உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக இந்த ஸ்டெப்ஸ்லாம் போட்டிருக்கோம். இதை விட இன்னும் ஷார்ட்கட் மெத்தட்ஸ்லாம் இருக்குது. ஓகேவா? நம்ம வந்து இப்போ என்ன பண்ணிருக்கோம்னா ஜஸ்ட் பேசிக்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த பேசிக்ஸ்லாம் முடித்ததுக்கு பிறகு ஃபுல்லாகவுமே ஷார்ட்கட்ஸாக ஒவ்வொரு டாப்பிக்குமே வந்துட்டு இன்னும் கொஞ்சம் எப்படி வேகமாக போடலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போதைக்கு நீங்கள் பேசிக்ஸ் லெவலில் கான்சென்ட்ரேட் பண்ணி இது எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணுங்கள். இதுக்கு பிறகு இன்னும் ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே நம்ம வந்து இந்த பேசிக்ஸ் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் higher level problems S S C எக்ஸாம்ஸில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் கேட்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ். இதை தாண்டி sscயில் கேட்டாங்கன்னா அதை எப்படி இன்னும் கொஞ்சம் வேகமாக போடலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த ஒன் மந்த்துக்கு பிறகு அடுத்தடுத்த நம்ம இது வரைக்கும் பார்த்த டாபிக்ஸ் எல்லாத்தையுமே இன்னும் கொஞ்சம் ஹையர் லெவலில் எப்படி போடுறதுங்கிறத பார்ப்போம். சரிங்களா? ஹையர் லெவல் ப்ராப்ளம்ஸ் வந்து பார்ப்போம். சரி, இதில் எதுவும் டவுட்ஸ் இருக்கா? சரி, நம்ம நெக்ஸ்ட் கொஷின் வந்து போகலாம். The price of an item inclusive of V A T is nine seven two zero. If V A T is eight percentage, then the cost price of an item is.
மதிப்பு கூட்டு வரியுடன் ஒரு பொருளின் விலை ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி இருபது. மதிப்பு கூட்டு வரி எட்டு சதவீதம் எனில் அதன் அடக்க விலை என்ன? சரியா? ஸோ இப்போ இதோடைய அடக்க விலை இருக்கும். இதிலிருந்து எட்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணி தான் வந்துட்டு இந்த அடக்க விலைக்கு தான் எட்டு பர்சன்டேஜ் போட்டு அதை ஆட் பண்ணி தான் வந்துட்டு ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபான்னு வச்சுருக்காங்க. சரியா? ஸோ அப்போ இது காஸ்ட் ப்ரைஸ் நூறு சதவீதமாக இருக்கும். அதில் வேட் எவ்வளோ பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க? எட்டு பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடியது நூற்றி எட்டு சதவீதமாக இருக்கும். ஸோ நம்ம காஸ்ட் ப்ரைஸ் தான் கண்டுபிடிக்கணும், நூறு சதவீதம். சரி, நூற்றி எட்டு சதவீதம் equal to nine seven two zero. சரியா? ஸோ நைன் டேபிளால் அடிக்கலாம். Nine ones are nine, nine twos are eighteen. So பன்னெண்டு சதவீதம். Nine ones are nine, zero, nine eight six seventy two, one zero eight zero. சரியா? ஸோ திரும்ப டுவெல் டேபிளால் அடிக்கலாம். Twelve nines are one nought eight வந்து வரும். ஸோ நைன்ட்டி, ஒன் பர்சன்டேஜுங்கிறது நைன்ட்டி. அப்போ டென் பர்சன்டேஜுங்கிறது நைன் ஹண்ட்ரட், ஹண்ட்ரட் பர்சன்டேஜுங்கிறது நைன் தௌசண்ட். ஸோ எவ்வளோ தான்? Nine thousand. அந்த நைன் தௌசண்ட்க்கு தான் வந்து பார்த்திங்கன்னா எட்டு பர்சன்டேஜ் வேட் போட்டு nine thousand seven hundred and twenty அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா?